வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் சிக்கன் லிவரில் ஒரு பொரியல் செய்ய போகிறோம். நல்லா இருக்கும், தொடர்ந்து வீடியோ பாருங்கள். சந்திரா, நாங்கள் லண்டனுக்கு வந்து ஈரல் ஒரு நாள் வைக்கல, ஈரல் பொரியல் என்ன வைக்கல என்ன?
ஓ இல்லை இல்லை வைக்கல.
இப்போ சிக்கன் ஈரல் பொரியல் செய்ய போகிறோம் தானே, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை பொரியலுக்கு?
ஓ இது வெங்காயம் பெருசாக ஒன்றும் தேவையில்லையப்பா. வெங்காயம், பச்சை மிளகா, மெயினாக பச்சை மிளகா தான்.
ஓ ஓ ஓகே, தாளிக்கிறத வதக்கி வதக்கி போட்டு
மற்ற ஓ ஓ வதக்கிட்டு அதுக்கே போட்டு போய் அதான் வதக்கிற மாதிரி தான் பொரியல் எடுக்கிறது. பிரட்டி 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 தண்ணி ஒன்று போட்டு குழம்பா எடுக்கிற இல்லை.
ஆ ரைட் ரைட்டா ஓகேயா. வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட தாளிச்ச சாமான்கள், தூள் போடுறது என்ன கொஞ்சம்.
ஓ ஓ கொஞ்சமாக போடும்.
ஓகே பாருங்க, என்ன சூடு ஏறிட்டது. இப்போ நாங்கள் வந்து தாளிக்கிறதுக்கு
ரெண்டு கராம்பு, பட்டை இல்லை,
வாசனை திரவியங்கள் சேர்த்துருக்குறோம்.
கொஞ்சம் பெருஞ்சீரகம்,
பெருஞ்சீரகம் பொரிஞ்சு வர, கிராம்பு அதிலெல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சு வர வெங்காயத்தை சேர்க்குறீங்க,
வெங்காயம் தேங்காய், ரெண்டு கருவேப்பிலை
கருவேப்பிலை சேர்க்குறீங்க. இஞ்சி பூண்டே போறீங்க
குத்தி போட்டு போடணும்.
பாருங்க, ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் வெள்ளைப்பூடும் எடுத்து இருக்கிறோம். நாலு வெ வெள்ளைப்பூடும் இதை குத்தி போட்டு சேர்க்க போகிறோம். வெங்காயம் கட் பண்ணிக்கோ, சின்ன சின்ன ஆக மெல்ல சின்ன பண்ணிங்கன்னா வெங்காயம் வதங்குறது குயிக். இப்போ என்ன சேர்க்க போகிறீங்க?
பச்சை மிளகாயை
தாளியத்துக்கு சேர்க்குறீங்க. இன்னும் கொஞ்சம் வதங்க வேணும். கொஞ்சம் வதங்கி வர நாங்கள் வந்து இஞ்சி பூண்டு குத்தி வச்சுக்கிறோம், அதை சேர்க்கணும். இப்போ இந்த பதத்தில் வந்து நாங்கள் குத்தி வச்சிருந்த இஞ்சி பூண்டை சேர்க்கிறோம்.
ரெண்டு நிமிஷம் வதங்கட்ட.
ஓகேயா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு டூ மினிட்ஸால் தூளை போடுறீங்க என்ன?
ஓ
தூள் ஒரு தேக்கண்டி தான் போட்டுக்கிறீங்க,
தான் போட்டுக்கணும், கொஞ்சம் தான்.
கொஞ்சம் அதுக்கு தூள் அதிகம் போட்டு அதுக்காக தான் பச்சை மிளகாயும் கூட போட்டுக்கிறீங்க. இது என்ன போடுறீங்க?
இது நான் இடித்த வாசனை திரவியம்.
நீங்கள் இடிச்ச கா காரம் மசாலா என்று சொல்லுங்க. ஏன் ஒரு வீடியோ போட இல்லை, வீடியோ ஆக்கி போட இல்லை.
போட இல்லை, போடணும்.
மஞ்சள் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்க்கிறோம். கறி மசாலா வந்து நாங்கள் வந்து நாங்கள் வீட்டிலேயே இடிக்கிறாங்க. சீக்கிரம் அந்த வீடியோ ஒன்று போடுறோம் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், தூள் வைக்க கொஞ்சம் குறைவாக இருக்கும், அதுக்கான தான் கொஞ்சம் தூளை முதலே போட்டு தாளியத்தோட போட்டு வத வதக்கி எடுத்துருக்கிறோம்.
வதக்கிட்டு
இப்போ வந்து நாங்கள் கட் பண்ணி வச்சிருந்து லிவரை சேர்க்க போகிறோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்க்கிறோம்.
இது வந்து இப்போ தாளிதத்தில் இருக்கிற எண்ணெய் தாளிதங்கள்லேயே இந்த லிவர் வந்து பொரிஞ்சு வரணுமே. என்ன
ஓ ஓ பொரிஞ்சு வரும்.
தண்ணி ஒன்றும் சேர்க்கிற இல்லை, தண்ணி சேர்க்கிற இல்லை. அந்த தாளிதத்தில் இருக்கிற எண்ணெய் அந்த ஈரத்தன்மையிலேயே எல்லாம் வதங்கி பொரிஞ்சு வரும். நல்லா இருக்கும். அப்படியே தான் டேஸ்டாக இருக்கும். உறவுகளே பாருங்க, அவிஞ்சி நல்லா பொரிஞ்சு வந்துட்டது. தாளியத்தை தாளியத்தில் இந்த தாளியத்துக்கூட எண்ணெய் தான், தண்ணியே சேர்க்க இல்லை. பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்துட்டுது. நல்லா இருக்கு. டேஸ்ட் பார்த்தா நல்லா இருக்கு. இப்போ
அப்போ நீங்கள் இனி சாப்பிடுவீங்க?
கொஞ்சமாக சாப்பிட வழிக்கு நல்லா இருக்கும் துண்டு சாப்பிட்டா. இப்போ நாங்கள் வந்து என்னன்னு சொன்னால், இப்போ இனி இதுக்கு ரெண்டு மிளகு தூள் தூவி போட்டு இறக்கிற மல்லியிலையும் கொஞ்சம் போட்டுட்டு இறக்க போகிறோம். மல்லியிலையும் கருவேப்பிலையும் சேர்க்குறீங்க இறக்கைக்கல போட்டுட்டு பிரட்டி போட்டு அடுப்போ அடுப்போ பண்ணிடுவோம்.
ஆமாம், அப்படியே சாப்பிட்றேன்.
சுவையான நல்ல டேஸ்டியான சிக்கன் ஈரல் வறுவல் ஈஸியான முறை தான். நீங்களும் செய்து பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள்
சுவை என்பது அளவற்றது.
என்னுடைய டைலாக் தந்துடாது.
Okay okay,
உறவுகளே, நாங்கள் செய்த முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அதோட மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும்.
அட போ பண்ணுறேன்.
நாங்கள் வீடியோக்களை தொடர்ந்து போடுறதுக்கு ஊக்கமாயும் உதவியாயும் இருக்கும். அடுப்போ பண்ணியாச்சு அதில்.
ஓ.
உறவுகளே, தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தாரீங்க, நன்றி. உங்களோட ஆதரவு இன்னும் மேலும் தொடரட்டும். அது எங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். பாருங்க, இன்றைக்கு நாங்கள் செய்த செய்த சிக்கன் ஈரல் பொரியல் நல்லா இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். ஈஸியான முறை தான். சிக்கன் ஈரலில் சூப்பர் மார்க்கெட் வழியே சிக்கன் ஈரல் விற்கிது, பேக்கெட்டில் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீங்கள் வேண்டுங்க, வேண்டி செய்து பாருங்கள். சுவை என்பது அளவற்றது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.